அந்த காணொலி கூட்டத்துல கூட வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி பங்கேற்கல, சிவசேனா உத்தவ் பிரிவு உத்தவ் தாக்கரே பங்கேற்கல, சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் பங்கேற்கல. சோ இப்ப இவங்க பங்கேற்கவில்லைன்றது எதிர்ப்பு இருக்குல்ல, விமர்சனம் வருதுல்ல.
அதாவது தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? பஞ்சாப்ல பாஜக யாரோட கூட்டணின்னு முடிவு பண்ணிட்டாங்களா? அப்ப பாஜக கூட்டணியே முடிவாகல. இங்க நாங்க முடிவு பண்ணிட்டு மல்லிகார்ஜுன கார்கே இந்த கூட்டணியுடைய சேர்மனா இருக்கணும் அப்படின்னு ப்ரொபோஸ் பண்ணது.
தமிழக அரசு கேட்ட 38,000 கோடி ரூபாய். ரெண்டாவது 27ஆம் தேதிக்குள் நிச்சயமாக மத்திய அரசு கொடுக்கும், இதில் ஓர வஞ்சனை இல்லை என்று ஒரு அதீத நம்பிக்கையில் TR Balu அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் கொரோனாவே இல்லை, மோடி ஆட்சி செய்தால் கொரோனா வரவில்லை என்று கூட சொல்வார்கள் என்று சொல்லி சொல்றாரு. அமைச்சர் உதயநிதி கொளுத்து போடுகிற அந்த வெடி இருக்குல்ல, அது பாஜக உஷ்ணப்படுத்தாதா?
CAA NRC போன்ற சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான திட்டத்திற்கு போய் ஆதரவு கொடுக்கிறதுன்றது இரண்டு அரசுகளுக்குமான நல்லுறவு கிடையாது, அது அடிமைத்தனம். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 2.5 வருஷம் ஆட்சி பண்ணாங்க பாஜகவும் அங்க இருக்கக்கூடிய முஃப்தி அவர்களுடைய கட்சி.
முஃப்தி முகமது சையத்
மெஹபூபா முஃப்தி யாரு? அவங்க அப்பாவுடைய வழித்தோன்றல் தானே, அரசியல் வாரிசு தானே.
அரசு
அப்ப ஏன் கூட்டணி வச்சீங்க?
அவருடைய வந்து வாரிசு அரசியலை எதிர்க்கிறார் சீமான். ஆனால் தன்னுடைய மனைவியை முன்வரிசையில் அமர வைத்து விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது, திமுக தொடர்ந்து 2026 ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. அவர் துணை முதலமைச்சராக பதவியேற்கிற நாள் தள்ளி போயிருக்கிறதா? Black and White அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் dr hafeez அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணியுடைய ஒரு காணொலி கூட்டணி கட்சி கூட்டமாக டெல்லியில் நேற்று நடந்தது. அதை வந்து நட்டா இப்படி சொல்லியிருக்கார். அதாவது என்ன சொல்றாருன்னா, இது ஒரு காணொலி கூட்டமாக நடந்திருக்கிற காரணம், இந்த கூட்டணி ஒரு காணொலி கூட்டணி, அதாவது வந்து எப்படி விஷுவல் வெர்ச்சுவலாகவே இந்த கூட்டணி இருக்குது, அது பாண்டிங் இல்லைன்ற டோனில் சொல்லியிருக்காரு. உண்மையிலே வந்து முதல் கூட்டம் பாட்னா, பெங்களூர், மும்பை, டெல்லி இப்படி எல்லா தலைவரும் பங்கேற்ற அந்த கூட்டம் வந்து காணொலி கூட்டம் நடப்பு நான் தவறாக சொல்ல, ஆனால் பாஜகவுடைய தேசிய தலைவர் அப்படி பொருள்பட சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும். அந்த கூட்டத்தை அந்த பேட்டியிலே என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணி தலைவரோட நோக்கம் வந்து ரெண்டு, ஒன்று குடும்பத்தை பாதுகாப்பது, அடுத்து சொத்தை பாதுகாப்பது. ரெண்டுமே ஒரு கேலி பொருளாக சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
குபேந்திரன் சார், நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர். இன்னைக்கு இருக்கக்கூடிய களம் எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கூட்டணி உருவாகும் போது ஒரு மாசம் தாண்டுதா, 2 கூட்டத்தை நடத்துவாங்களான்னு பார்ப்போம், இல்ல 3 கூட்டத்தை நடத்திட்டா சாதனை அப்படின்னா பாஜக சார்புல இருந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் கடந்து 4 கூட்டங்களை நடத்தி முடிச்சுட்டு 5வது கூட்டத்தை காணொலி வாயிலா நடத்துறோம். இல்ல காணொலி வாயிலா நடத்துவதற்கான கட்டாயம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பாஜக கூட்டணி இல்ல பாஜக தேர்தல் யூகம் அப்படின்னு அவங்க கொண்டு வரும்போது பாஜக தவிர வேற யாருமே அங்க பெயர் சொல்ற அளவுக்கு பெரிய கட்சிகள் கிடையாது. உதாரணமா அவங்க 37 கட்சியை காட்டினாங்க. அதுல 25 கட்சிக்கு எம்பியே கிடையாது. அதுல பல கட்சிகள் எம்பி தேர்தலையும் எம்எல்ஏ தேர்தலையும் நிக்காத கட்சிகள். ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அந்த மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற கட்சியா இருக்கும், அப்படி இல்லைன்னா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சியா இருக்கும். தலைவர்கள் எல்லாமே மிக இன்ஃபுளுன்ஷியல் பெரிய தலைவர்கள். குறிப்பா சொல்லணும்னா அந்த கூட்டணியில 3 பேர் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள். நிதிஷா இருக்கட்டும், இல்ல 4 பேர் இன்னும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதலமைச்சரா இருக்கிறாரு, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி முதலமைச்சரா இருக்கிறாங்க, இங்க நம்முடைய தலைவர் முதலமைச்சரா இருக்காரு. அப்ப இந்த கூட்டணியில 4 தலைவர்கள், கம்யூனிஸ்ட்ல பினராயி விஜயனை தவிர்த்துட்டு நான் பேசுறேன், அவங்க அதுக்கு பதிலா சீதாராம் யெச்சூரி இருக்காரு. ஆனா இங்க 3 முதலமைச்சர்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, அந்த கூட்டணியுடைய ஒரு முகமாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு தேதியை எட்டுவதற்கு என்ன சிக்கல் ஆகுதுன்னா இந்த அபிஷியல் கமிட்மெண்ட்ஸை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு டேட்டை கொடுக்குறாங்க, இல்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சால இருந்து ஒரு டேட்டை கொடுக்குறாங்க, அல்ல நம்முடைய தலைவர் ஒரு டேட்டை கொடுக்குறாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலும் இருக்கார், அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு டேட்டை கொடுக்குறாரு. இந்த 4 பேர் வெவ்வேறு டேட்டு கொடுக்குறாங்க ஒரு இடத்துல சேர்றதுக்கு. ஏன்னா அங்கங்க ஒரு அபிஷியல் கமிட்மெண்ட் இருக்கு. இங்க பொங்கல் நேத்து நடத்துனா நம்மளால போக முடியுமா? தமிழ்நாட்டுல பொங்கல் இருக்கு, அதை விட்டுட்டு எங்க தலைவர் அங்க போவாரா? இல்ல இங்க மாநில அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், இங்க சங்கமம் விழா, இது எல்லாம் ஏற்கனவே ப்ரீஃபிக்ஸ்டு. இப்போ இந்த டேட்டை மாத்திட்டு ஒரு நேரத்துல இந்த 4 முதலமைச்சர்கள் ஒரு கன்சென்சஸ்குள்ள ஒரு டேட்டுக்கு வர்றதுன்றது ஒரு சிக்கலா இருக்கு குறுகிய காலத்துல.
இல்லை, உங்க பதில் வந்து நியாயமா ஏத்துக்கக்கூடியதா இருக்கு.
அதனால
அதுல என்ன ஒரு விவாத பொருள்னா, அந்த காணொலி கூட்டத்துல கூட வந்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி பங்கேற்கல, சிவசேனா உத்தவ் பிரிவு உத்தவ் தாக்கரே பங்கேற்கல, சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவர் அகிலேஷ் பங்கேற்கல. ஸோ இப்போ இவங்க பங்கேற்கவில்லைன்றது எதிர்ப்பு இருக்குல்ல, விமர்சனம் வருதுல்ல.
அதாவது இந்த கூட்டணி என்பது தேர்தலுக்காக, பாராளுமன்ற தேர்தலுக்காக கட்டமைக்கப்பட்ட கூட்டணி. இல்ல 3 பேர் வரலன்றீங்க, ஆனா வேற யார் யார் வந்திருக்கா? அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் சேரவே முடியாதுன்னாங்க. ஆனா சேர்ந்துட்டு நேத்து கார்கேவை அறிவிச்ச உடனே போய் அரவிந்த் கெஜ்ரிவால் போய் பாக்குறாரு, ராகுல் காந்தியும் அங்க இருக்காரு. அப்ப இந்த கூட்டணியில சிக்கல்கள் இருக்குன்றதை யாருமே மறுக்கல. அந்த சிக்கல்களை சரி பண்றதுக்கான வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாச இறுதிக்குள்ள எல்லா சிக்கல்களும் தீர்ந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு நிலையான ஒரு நரேட்டிவோட தான் நிக்கிறோம். ஏற்கனவே அதுல சீட் ஷேரிங் ஃபார்முலால பிரச்சனைகள் இருக்கு. சரி, அப்படி சொல்றாங்கல்ல, அதிமுகல அவங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்களா? தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? மற்ற மாநிலங்கள்ல பஞ்சாப்ல பாஜக யாரோட கூட்டணின்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்ல
அப்ப பாஜகல கூட்டணியே முடிவாகல. இங்க நாங்க முடிவு பண்ணிட்டு சீட் பகிர்வுல சில இடங்களில் சிக்கல்கள் இருக்கிறத காங்கிரசும் ஒத்துக்குது, இந்த கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் அந்த சமரசத்துக்குள்ள வரும். அப்ப பாஜக அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடே எடுக்க முடியாத சிக்கல்ல இருக்கு.
இல்ல
கூட்டணியில அன்புமணி வராரா, ஜி.கே. வாசன் வராரா, இல்ல எடப்பாடி வராரா, இல்ல ஓபிஎஸ் வராரானே தெரியாம ஒரு நிலை பாஜகவுக்கு இருக்கு.
இல்ல இல்ல இங்க
ஆனா நாங்க தலைவர்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டு சீட் ஷேரிங்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்வதற்கான வழியை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல தமிழ்நாட்டில் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு அதிமுக அறிவிச்சாகிடுச்சு ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொல்ற அந்த பதில் வந்து எப்படின்னா, மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த இந்தியா கூட்டணியில் ஒரு காங்கிரஸ் வந்து பல்வேறு இடங்கள்ல அதிருப்தியில் இருக்கிறது. அந்த ஷீட் ஷேரிங்ல இப்போ மம்தா வந்து 2 தான் தருவாங்கிறாங்க, அகிலேஷ் 2 தருவான்றாங்க. இப்படியான சூழல்ல ஒரு காங்கிரஸ் அல்லாத ஒரு தலைவர், இந்த கூட்டணிக்கு முதல் முயற்சி எடுத்த நிதிஷ்குமார், அவர் தானே இந்த கூட்டணிக்கு தலைவராக வந்திருக்கணும். ஏன் மல்லிகார்ஜுன கார்கே? அப்ப அவர் அந்த தலைவர் பதவி ஏற்க மறுக்கிறார் என்றால் இன்னும் அதில் சிக்கல் நீடிக்கிறது இல்லை பெரிதாகிறதுன்றது பார்வை இருக்கும்.
இல்ல, ஆரம்பத்துல இருந்தே நிதிஷ் வந்து தலைவர் பதவிக்காக கேட்கல, அவர் அமைப்பாளர் கன்வீனர் பொசிஷனுக்காக தான் பேசிட்டு இருந்தாங்க. நீங்க சொல்ற மாதிரி மல்லிகார்ஜுன கார்கேவை காங்கிரஸ் ப்ரப்போஸ் பண்ணல. மல்லிகார்ஜுன கார்கே இந்த கூட்டணியுடைய சேர்மனா இருக்கணும் அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணது ஆம் ஆத்மி கட்சியும் மமதா பானர்ஜியும். அப்ப காங்கிரஸுக்கு வெளியில இருந்து தான் காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் வரணும்ன்ற குரலை மமதா பானர்ஜி சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் சொல்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு. காங்கிரஸோடு நேரடி முரண்ல நிக்கக்கூடிய இந்த 3 பேரு நாங்க அவங்களோட கூட்டணியில இருக்கோம், ரொம்ப நாளாவே இருக்கோம். எங்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து தான் ஒருத்தர் வரணும்ன்றது இருந்துச்சு. இதுல பார்க்க வேண்டியது காங்கிரஸுடைய நேர்முகம். இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் ஒருமித்த கருத்துக்கு வருவாங்களா பஞ்சாப்லயும் ஹரியானாலையும் டெல்லிலையும் சொல்லிட்டு இருந்தவங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, மல்லிகார்ஜுன கார்கே தான் சேர்பர்சனா வரணும். இதை தான் சமாஜ்வாதி கட்சியும் சொல்லுது, இதை தான் வெஸ்ட் பெங்கால்ல நீங்க சொல்லக்கூடிய காங்கிரஸோடு பிரச்சனையில இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸும் சொல்லுது. அப்ப இது காங்கிரஸ்ல இருந்து அதுல இருந்து வெளியில இருந்து தான் இந்த குரல் வருதே தவிர காங்கிரஸ்ல இருந்து வந்த குரல் இல்ல. அப்ப நிதிஷ்குமார் கன்வீனரா கண்டிப்பா ஏத்துப்பாருன்றதுதான் கூட்டணியோட நிலைப்பாடு.
இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் தலைநகர் மற்றும் சுற்றி இருக்கிற 3 மாவட்டங்கள் கடும் மழை வெள்ள சேதம்.
தமிழ்நாட்டின் தென்கோடியில திருநெல்வேலி, தூத்துக்குடி கடும் சேதம். இந்த மழை வெள்ள சேதங்களுக்கு மாநில அரசு வந்து வச்ச கோரிக்கை வந்து பெரிய தொகை. அந்த தொகையை வந்து கேட்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்கு நாள் கேட்டாங்க. நேரம் கிடைச்சிச்சு. டிஆர் பாலு தலைமையில் போய் எல்லா எம்பிக்களும் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பு முடிந்த பிறகு நாடாளுமன்ற திமுக தலைவர் டிஆர் பாலு கொடுத்த பேட்டி பெரிய விவாத பொருள், சமூக வலைதளங்களில் பெரிய விமர்சனமா இருக்கு. என்னன்னா, தமிழக அரசு கேட்ட 38,000 கோடி ரூபாய் அது வந்து 27ஆம் தேதிக்குள் கிடைத்து விடும் அப்படிங்கிறாரு. எத்தனை தொகை தரப்போறாங்கன்னு தெரியல ஒண்ணு. ரெண்டாவது, 27ஆம் தேதிக்குள் நிச்சயமாக மத்திய அரசு கொடுக்கும், இதில் ஓர வஞ்சனை இல்லை, நாங்கள் அப்படி பார்க்கல, மத்திய அரசு வந்து பாராமுகமாக இல்லை. நிர்மலா சீதாராமன் கொடுத்த பேட்டிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலடி கொடுத்து விட்டார், அது முடிந்து போன கதை. ஆனால் நாங்கள் கேட்ட தொகை 27ஆம் தேதிக்குள் கிடைத்துவிடும் என்று ஒரு அதீத நம்பிக்கையில் டிஆர் பாலு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலே அப்படி ஒரு நம்பிக்கை, திடீர் நம்பிக்கை அவர் டிஆர் பாலுக்கு வருவதற்கு காரணம் என்ன?
அதாவது அதுல குறிப்பிடும் போது பொருளாளர் ரொம்ப தெளிவா சொல்வார், அரசியலுக்காக பேசணும்னா நான் நிறைய பேசலாம், ஆனா இன்னைக்கு ஆட்சியல் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த பிரச்சனைகளை அக்னாலேஜ் பண்றதுனால தான் நாங்க இது பண்றோம். பாஜக மாதிரி வந்த உடனே மாநில அரசு எந்த வேலையும் செய்யல, மாநில அரசு வந்து நிர்வாகமே பண்ணல, மாநில அரசு தயாரிப்பு நிலையில இல்லை அப்படின்ற அரசியலை பேசுறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனா இங்க அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களையும் புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொடுக்க வேண்டிய தொகையை 27ஆம் தேதிக்குள்ள கொடுங்கன்றது தான் அந்த டோனே தவிர, அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அப்ப நாங்க எதிர் அரசியல் பண்ண தயாரா இருப்போம். இங்க தமிழ்நாட்டுடைய உரிமையை ஒரு நிர்வாகம் சார்ந்து இரண்டு அரசுகள், மாநில அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய நிதி சிக்கலை மீட்டெடுப்பதற்கான வேலையை தான் பார்க்கிறோமே தவிர, மற்றபடி இந்த விவகாரத்தில் ஆரம்பம் முதலே அரசியல் செய்யக்கூடாதுன்ற நிலைப்பாடு தான் திமுக வருது. ஆனா பாஜக அந்த நேரத்தில் அரசியல் செய்தது. ஒன்றிய உள்துறை அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம், அவர் ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸை கொடுத்திருக்காரு, அதை மக்கள் கிட்ட சொல்றோம். அந்த நேரத்துல அரசியல் பண்ணி உணர்வுகளை தூண்டி விட்டு அரசியல் செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா எளிமையான விஷயம். அதை திமுக செய்ய தயாரா இல்லை. தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதற்கான வேலையில இரண்டு அரசுகளும் ஒரு நல்லுறவுல இருக்கணும் அப்படின்றதுல தமிழ்நாடு அரசு நிலைப்பாட்டா இருக்கு.
இல்லை, நிதியை கேட்டு பெறுவது ஒரு சாமர்த்தியமான ஒரு முயற்சியாக கூட நான் எடுத்துக்கிறேன் அந்த பதிலை. ஆனால் மத்திய அரசினுடைய அந்த நீங்கள் நிர்வாக ரீதியாக இணைந்து செயல்படுகிற அந்த சூழல் வந்து சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பு கூட அமைச்சர் உதயநிதி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கொரோனா காலத்தில் எப்படி பாதிப்பு இருந்தது என்று அதை சந்தித்த அமைச்சர் புத்தகம் எழுதுகிறார். நல்ல வேளை எழுதியிருக்கிறாரு. ஒருவேளை 20 ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் கொரோனாவே இல்லை, மோடி ஆட்சி செய்தால் கொரோனா வரவில்லை என்று கூட சொல்வார்கள் சொல்லி சொல்றாரு. இப்போது பாஜக கொஞ்சம் வேற ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி நிதியை கேட்டு பெறுகிற சூழலில் அமைச்சர் உதயநிதி கொளுத்து போடுகிற அந்த வெடி இருக்குல்ல, அது பாஜக உஷ்ணப்படுத்தாதா?
இல்ல, இதுலதான் புரிஞ்சுக்கணும். அதுக்காக பாஜக எதிர் அரசியலை நாங்க விட போறதே கிடையாது. எங்களுக்கு சங் பரிவார் அமைப்பு அவர்கள் வைக்கின்ற வகுப்புவாத சித்தாந்தத்திற்கு எதிரான அரசியல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே வைக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. வெறும் நிர்வாகம் சார்ந்து அவர்களோடு ஒரு நல்லுறவு, நான் திரும்ப சொல்றேன், பாஜகவோடு நல்லுறவு இல்லை, திமுகவுக்கும் பாஜகவுக்கான நல்லுறவா இதை பார்க்காதீங்க. இது தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான நல்லுறவு. இதை கடந்து வச்சுட்டு நீங்க திமுகவும் பாஜகவுக்குமான உறவு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்ல அவர்களுடைய சித்தாந்தத்தை நேர்முகத்தில் எதிர்க்கக்கூடிய இந்தியாவிலேயே முதல் கட்சியாக திமுக இருக்குது. அதுதான் அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய கருத்து, அதுதான் கட்சியுடைய நிலைப்பாடு, அதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. ஆனா அரசாக ஒன்றிய அரசோடு இணைந்து போற விஷயத்தை தான் அண்ணன் டிஆர் பாலு அண்ணன் சொல்லியிருக்காங்க. இதுல உடனே அடுத்த கேள்வி வரும், இதே தானே கடந்த ஆட்சியில வந்து அதிமுக பண்ணுச்சு, அவங்க பண்ணதுக்கும் நாங்க பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்படி நாங்க கட்சியா எதிர்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அப்படிப்பட்ட எதிர்ப்பை கூட பதிவு செய்யல. CAA NRC போன்ற சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான திட்டத்திற்கு போய் ஆதரவு கொடுக்கிறதுன்றது இரண்டு அரசுகளுக்குமான நல்லுறவு கிடையாது, அது அடிமைத்தனம். நீங்க GST வரல பணம் வரலன்றதை எதிர்த்து கூட பேச மாட்டேன்னு சொன்னது அடிமைத்தனம். அதுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, நான் உங்க பதிலை புரிஞ்சுக்கிறேன். ஏன் ஒரு அமைச்சர் உதயநிதி அந்த கொரோனா விஷயத்தில் ஒரு படி ஏறி அடிச்சாருன்றதுக்கும் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு இருக்கு. என்னன்னா, ஒரு 2 நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிர மாநிலம் நாசிக் நகருக்கு பிரதமர் மோடி வருகிறார். அந்த இடத்துல வரும்போது என்ன பேசுறாருன்னா, இந்தியாவில் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு வந்து தூய்மைப்படுத்த வேண்டும், அப்படி வரும்போது குடும்ப அரசியலும் வாரிசு அரசியலும் செல்வாக்கை குறைக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் பேசுறார். அந்த கவுண்டருக்கு தான் இந்த கவுண்டர் உதயநிதி கொடுத்தாரோ அப்படின்ற ஒரு பொருள்படுற அளவுக்கு, அதாவது பிரதமர் ஒரு கருத்து தெரிவித்தால் நான் ஒரு கவுண்டர் கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு தான் அமைச்சர் உதயநிதி போறாரோ?
இல்ல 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 இப்ப இதுல இருந்தே ஒரு நிலைப்பாடு புரிஞ்சிச்சா அப்படியே வச்சுப்போம். உங்க விவாதத்துக்கே உங்களுடைய கருத்துக்கே நான் ஏத்துக்கிட்டாலும் அப்ப பாஜகவை எதிர்க்கிறதுல திமுக உறுதியா இருக்குன்றதை எடுத்துக்கலாம்ல. நாங்க எதிர்த்துக்கிட்டு இருப்போம். இந்த வாரிசு அரசியல் எல்லாம் ரொம்ப மேம்போக்கான விமர்சனம். நான் பாஜக யார் யாரோடு கூட்டணி வச்சதுன்ற உதாரணத்தை சொல்றேன். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 2.5 வருஷம் ஆட்சி பண்ணாங்க பாஜகவும் அங்க இருக்கக்கூடிய முஃப்தி அவர்களுடைய கட்சி.
முக்தி முகசையத்
மெஹபூபா முஃப்தி யாரு? அவங்க அப்பாவுடைய வழித்தோன்றல் தானே, அரசியல் வாரிசு தானே.
அரசு
அப்ப ஏன் கூட்டணி வச்சீங்க? அப்ப அங்க போய் தூய்மைப்படுத்த வேண்டிய அரசியல் பேசலாம்ல. இன்னைக்கு ஜேடிஎஸ் இருக்கு, ஜேடிஎஸ் இருக்கா இல்லையா பாஜகவுடைய கூட்டணியில? கர்நாடகால தேவகவுடா, தேவகவுடாவுடைய மகன் குமாரசாமி, குமாரசாமி அவங்களுடைய மகன் ரேவண்ணா, 3 தலைமுறையா அரசியல்ல இருக்காங்க.
குமாரசாமி.
அமித்ஷாவை போய் இவங்க கூட்டணியை உறுதிப்படுத்தும் போது கூட போனது ஹெச்டி குமாரசாமியும் அவருடைய மகனும். இந்த வாரிசு அரசியல்னு பேசுற நீங்க அந்த நேரத்துல குமாரசாமியை கூப்பிட்டு நீங்க எப்படிங்க ஒரு வாரிசா இருக்கீங்க, உங்களோட நாங்க எப்படி கூட்டணி வைக்க முடியும், அதுவும் கூட உங்க பையனை வேற கூப்பிட்டு வர்றீங்க, அதனால என்ன பண்ணுங்க, ரேவண்ணாவை வெளியே விட்டுட்டு கட்சியில வேற யாராவது கூப்பிட்டு வாங்க, அப்ப வந்து நான் உங்களை கூட்டணியில ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடை எடுக்க முடியுதா? அப்ப வாரிசு அரசியலும் ஜனநாயக அரசியலும் எப்படின்னா பாஜக என்ன முடிவு எடுக்குதோ அதை பொறுத்து. பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் அவர்களுடைய குடும்பத்துல ஒரு கொள்கையை ஏற்று அரசியலுக்கு வந்தா அது வாரிசு அரசியல். ஆனா அந்த கொள்கையை ஏத்துக்காம என்ன ஜேடிஎஸ்க்கு ஒரு கொள்கை இருக்கு, மதசார்பற்ற கட்சின்னு வச்சுட்டு இருக்கீங்க, என்ன மதசார்பற்ற விஷயங்களுக்கு பேசுனீங்க, அந்த கொள்கையே கிடையாது. வெறும் தேவகவுடா குமாரசாமி அவருடைய மகன், இந்த கொள்கைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு நேரத்தை ஒதுக்குறீங்க. அப்போ வாரிசு அரசியல்லாம் பாஜகவுடைய கண்ணுக்கே தெரியாது.
இல்லை, இப்போ தேவகவுடா சப்ஜெக்ட் நீங்க தொட்டதால இந்த கேள்வி நான் எழுப்புறேன்.
இதுதான் பிரச்சனை.
இப்போ நேற்று பேசியிருக்கார் பிரதமரை சந்திச்ச பிறகு தேவகவுடா, மூன்றாவது முறை ஆட்சி வருகிற மோடி அவர்கள் தான் காவிரி பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஏங்க, காவிரி பிரச்சனையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்நாடகால நான் பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிறப்பதான் காவேரி பிரச்சனை பெருசா பேசும், அப்பதான் கலவரங்கள் நடக்கும். பாஜக ஆட்சியில இருக்கும்போது அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் செய்யவே மாட்டாங்க.
இல்ல, மத்தியில் 2 முறை மோடி ஆட்சி செய்து விட்டார், கர்நாடகத்திலையும் மோடி பாஜக ஆட்சி இருந்தது.
எங்க பாஜக ஆட்சி
அப்போதெல்லாம் இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் தேவகவுடா வலிந்து ஏன் சொல்றார்?
ஏன் அரசியலுக்கு அவர் ஏதாவது ஒண்ணு கன்வின்ஸ் பண்ணணும். தேவகவுடா கிரவுண்ட் அவுட்டு, கர்நாடகால அவங்களுக்கு அரசியலே கிடையாது, வாஷ் அவுட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல்ல அவருடைய கட்சிக்காரங்களை ஃபர்ஸ்ட் கன்வின்ஸ் பண்ணணும். அவங்க அங்க கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன ரீசன் இருக்கு? இப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசி ஆகணும். இப்ப நான் கேட்ட பின் பாயிண்ட்டுக்கு வாரிசு அரசியல் விவகாரத்தில் ஒரு நிலைப்பாட்டை பாஜக எடுக்குது, அதை ஹெச்டி குமாரசாமி ஜேடிஎஸ் உடைய பொருத்தத்துக்கு என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? இப்ப வாரிசு அரசியல்னு அதை விமர்சிப்பாங்களா, விமர்சிக்க மாட்டாங்களா? இதுதான் இவர்களுடைய இரட்டை வேடம். காவேரி விவகாரமும் அப்படின்லாம் கிடையாது. எந்த விவகாரத்திலையும் ஒன்றிய அரசு இங்க ஒரு சொல்யூஷனே கொடுக்காது. அது மணிப்பூர் விவகாரமா இருக்கட்டும், காவேரி விவகாரமா இருக்கட்டும், பிரித்து மக்கள் மத்தியில இன்னும் வகுப்புவாதத்தை உள்ள புகுத்தி எப்படி அரசியல் லாபம் ஈட்ட முடியும் அப்படின்றதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. ஒரு பக்கம் இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மோடி ஆட்சியில தான் காவிரி ஆணையத்தை அமைச்சோம், அதுதான் தமிழ்நாட்டுடைய உரிமைன்றாரு. அந்த பக்கம் தேவகவுடாவும் பாஜகவும் மோடி இருந்ததுனாலதான் கர்நாடகா காவேரி உரிமை வந்துச்சுன்னாரு. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். ஆனா இந்த விவகாரத்துல ரெண்டுமே உண்மை கிடையாது. ஆணையத்துடைய பவரை பலவீனமாக்கி இன்னும் குழப்பத்தை தான் அதிகப்படுத்தியிருக்கே தவிர காவேரி விவகாரத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வை பாஜகவால என்னைக்குமே கொடுக்க முடியாது.
தேசிய அரசுலேருந்து மாநில அரசுக்கு வரேன். சீமான் கட்சியினுடைய, நாம் தமிழருடைய கட்சியினுடைய பொதுக்குழு சென்னையில் நேற்று நடந்தது. அதில் திமுக அரசை கடுமையாக சாடி இருக்காரு. அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பெயரை வந்து பல்வேறு இடங்களில் வைப்பதற்கும் உச்ச டோனில் வழக்கம் போல் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதில் ரெண்டு விஷயத்தை நான் சொல்கிறேன். அவர் சமூக இணையதளங்களில் அவருடைய வந்து வாரிசு அரசியலை எதிர்க்கிறார் சீமான். ஆனால் தன்னுடைய மனைவியை முன்வரிசையில் அமர வைத்து விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவது, திமுக தொடர்ந்து 2026 ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. இந்த இரண்டு விஷயங்களை உங்களுடைய பார்வை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் தமிழருடைய கருத்தும் பாஜகவுடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கும். அவர்களுடைய முக்கியமான சித்தாந்தம் திராவிட எதிர்ப்பு, சமூக நீதி எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு. ரெண்டு கட்சியும் ஒரே நிலைப்பாடுல இருக்காங்க. அவங்களும் வாரிசு அரசியல்னு பேசுவாங்க, இவங்களும் வாரிசு அரசியல்னு பேசுவாங்க.
அவர் ஒரு இந்துத்துவ வாதின்ற மாதிரி கொண்டு போறீங்களே,
இல்ல இல்ல, சாதியவாதிகளும் இந்துத்துவவாதிகளும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது? பிறப்பின் அடிப்படையில நீ இப்படி பிறந்துட்டா இதுதான் உன்னுடைய அடையாளம்னு சொல்றது தானே பார்ப்பனியமோ வகுப்புவாதமோ வர்ணாசிரமமோ. அதே தானே சீமான் சொல்றாரு. ஏங்க நீங்க இதுதான் குடிப்பெருமை, சாதி பெருமை, இனப்பெருமை, பிராமணர்கள் பேசிய அந்த சாதிய பெருமை, இவர் குடிப்பெருமைன்னு பேர் மாத்தி பேசுறாரு, அவ்வளவுதானே வித்தியாசம். இன்னைக்கு என்ன ஏதாவது கருத்து தெரிவிச்சாரா? ஒரு தலித் இளைஞர் ஒரு இதர பிரிவு பெண்ணை கல்யாணம் பண்ணுவேன், திருமணம் பண்ணிச்சு, ஆணவ கொலை நடந்துச்சு, அதை பத்தி ஏதாவது நிலைப்பாடு எடுத்தாரா?
மற்ற வகுப்பு சேர்ந்த ஒரு திருமணத்தில் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு.
ஏதாவது ஒரு காட்டமான வாரிசு அரசியலுக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கலைஞருடைய பேரை வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு காட்டுறாரோ அதை விட பெரிய பிரச்சனையா இல்லையா இந்த சமூக நீதி? இதுல ஏதாவது நிலைப்பாடு எடுத்து கத்துனாரா? ஏதாவது பேசினாரா? இல்ல ஒரு பேச்சு பொருள் ஆகுற அளவுக்கு அவருடைய கருத்து இருந்துச்சா? அந்த பாதிக்கப்பட்ட அந்த இளைஞர் பக்கம் போய் நின்னாரா? உன்னுடைய மனைவி வந்து ஆணவ கொலையால் கொலை செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு நாம் தமிழர் தம்பிங்க போய் ஏதாவது ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதா நான் செய்தி பார்க்கல. நீங்க பாத்தீங்களா?
இல்ல,
அப்ப எது பெரிய பிரச்சனை? இன்னைக்கு இது பெரிய பிரச்சனையா, இல்ல கலைஞரை எதிர்க்கிறது பெரிய பிரச்சனையா, திமுக எதிர்க்கிறது பெரிய பிரச்சனையா? வாரிசு அரசியல்ன்றது எப்ப சொல்லலாம்னா, மக்கள் கிட்ட ஆதரவு இல்லாம, இப்போ உதயண்ணாவா இருக்கட்டும், இல்ல கனிமொழி அக்காவா இருக்கட்டும், மக்களை சந்திச்சு அவர்களுடைய பின்புலம் தெரிஞ்சு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்றவர்கள்.
இப்ப நீங்க இவங்கெல்லாம் வாரிசு அரசியலுக்குள்ள தள்ளுறதே இருக்குல்ல, அதுதான் ஜனநாயகத்தை நீங்க எந்த அளவுக்கு கேலி கூத்தாக்குறீங்கன்றது பார்க்கணும். அது எங்களுடைய கட்சி, எங்களுக்கு ஒரு பொதுக்குழு இருக்கிறது, எங்களுக்கு ஒரு செயற்குழு இருக்கிறது, நாங்க யார் வேட்பாளர் யார் பதவியில வரணும் அப்படின்னு ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கிறோம். இதை கொண்டு வந்து பொத்தம் பொதுவா வாரிசு அரசியல் அப்படின்னு பாஜக சொல்லக்கூடிய அதே குரலாக நாம் தமிழர் கட்சி பிரதிபலிக்குது இல்ல ஒலிக்குது அப்படின்னு பார்த்தா இதை எப்படி எடுத்துக்கிறது? அவங்களுடைய வாய்ஸும் இவங்களுடைய வாய்ஸும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
சரி, இப்போ அதிமுக கட்சியில என்ன நினைக்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 20 இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, திமுக ஆட்சியில் கடும் அதிருப்தி இருக்கிறது, எல்லா தரப்பு அதிருப்தி இருக்கிறது. நிச்சயமாக வந்து வாக்களிக்கிற மக்கள் நமக்கு வாக்களிக்க போகிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட 30 இடங்களுக்கு 35 இடங்களுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு பல சர்வேக்கள் வருகிறது. கடந்த நவம்பர் மாத தினத்தந்தி டிவி எடுத்த சர்வே கூட 69% ராகுல் காந்திக்கு வாக்களிக்க போவதாக வருகிறது. அந்த செய்தி உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இவர் எப்படி ஒரு 20 இடங்களில் அதிமுக வெற்றி பெறும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறார்? திமுக எப்படி எதிர்கொள்ள போகிறது?
அங்க 40 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களே தயாரா இல்லை. இப்ப அவங்கள வந்து தயார்படுத்தி இல்ல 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 இன்னைக்கு களம் அப்படிதான் இருக்கு.
அதிமுக ஒரு இரண்டாவது பெரிய கட்சி, நீங்க அப்படி சொல்ல முடியுமா?
யாரும் சரி 26 தான் எங்களுடைய தேர்தல், தோக்க போற தேர்தலுக்கு எது செலவு பண்ணோன்னு வேட்பாளர்கள் தயாரா இல்லைன்ற செய்தியும் வந்துகிட்டு இருக்குது. அந்த பின்புலத்துலதான் இந்த செய்தியை பார்க்கணும். நாங்க 20 இல்லைங்க 40 நாங்க தோக்க போறோம், யார் யாரெல்லாம் கேண்டிடேட்டா வரீங்கன்னு கூப்பிட்டா யாராவது வருவாங்களா?
இல்ல, பத்தாண்டு காலமா தொடர்ச்சியா ஆட்சியில் இருந்த கட்சி, ஒரு 30-35 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த கட்சி, அந்த கட்சி வந்து நீங்க குறைச்சி மதிப்பிடுறீங்களா?
நாங்க ஜெயிக்க போறோம். 2019ல 39 தொகுதிகளை காணாம போன கட்சி, அதுக்கு அப்புறம் வந்த தேர்தல்ல 64 தொகுதிகளை மட்டும் வெற்றி பெற்ற கட்சி, அதுக்கு அப்புறம் மக்களுடைய எதிர்ப்பை தொடர்ந்து சம்பாதித்து கொண்டிருக்கிற கட்சி அப்படின்றதையும் பார்க்கணும்.
தோல்வி,
நீங்க அவருடைய கொஸ்டினுக்கே வரும், மக்கள் அதிருப்தியில இருக்காங்க, அதனால 20 தொகுதிகளை நீங்க ஜெயிக்க போறீங்க. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரட்டும், ஜெயிச்ச பிறகு ரிசல்ட் வரட்டும். அந்த ரிசல்ட்ல நாங்க 40க்கு 40 ஜெயிச்சிட்டோம்னா மக்கள் மத்தியில அதிருப்தி இல்லைன்றத வெளியில வந்து பேசுவாரா எடப்பாடி பழனிசாமி?
அது அரசியல், அது எப்படி ஒத்துப்பாரு?
ஒத்துக்க மாட்டார்ல. அதுதான் நான் சொல்றேன், உங்க பாயிண்ட்டுக்கே வரேன். அரசியலுக்காக அப்படி பேசணுன்றதுக்காக அவர் பேசுறாரே தவிர களம் அப்படி இல்லை. இங்க உமன் சென்ட்ரிக் ஸ்கீம்ஸ் இருக்கு. இங்க மகளிர் உதவி தொகையா இருக்கட்டும், உரிமை தொகையா இருக்கட்டும், இலவச பேருந்தா இருக்கட்டும், காலை சிற்றுண்டி திட்டமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய பெண்களை எம்பவர் பண்ணக்கூடிய பல திட்டங்களை மக்கள் வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். இங்க பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, கல்லூரிகள் திறந்துகிட்டு இருக்கோம், படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களை மேம்படுத்துவதற்காக நிதி ஒதுக்குறோம். இன்னைக்கு சமூகம் சார்ந்து தலித் ஆண்டர்பிரினர்ஸ், தொழில் முனைவோர் வருவதற்காக ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்கீடு. இப்போ அனைவருக்குமான வளர்ச்சி.
2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு நீங்க திரும்ப பேட்டி எடுக்க என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். அதிருப்தி இல்லை என்பதை அந்த நிகழ்ச்சியில நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன்.
இப்போ வந்து 2-3 நாட்களாக துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பதவியேற்க போகிறார்ன்ற ஒரு பேச்சு இருந்தது. அதற்கு நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அந்த கடிதத்தில் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஆனால் அவர் அமைச்சராவதற்கு முன்பாகவே துணை முதலமைச்சராகத்தான் பதவியேற்க போகிறார் என்ற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் துணை முதலமைச்சராக வந்தாலும் திமுக தலைவர்களோ இல்லை நிர்வாகிகளோ யாரும் தடுக்க போவதில்லை. ஆனால் இப்படி ஒரு பேசு பொருள் வந்த பிறகு அதுக்கு 2 நாட்கள் கழித்து முற்றுப்புள்ளி வைத்தது என்ன காரணம்? ஒன்று, அவர் துணை முதலமைச்சராக பதவியேற்கிற நாள் தள்ளி போயிருக்கிறதா?
அதாவது இந்த செய்தியை நீங்க எப்படி பார்க்கணும்னா, இந்த செய்தியே எங்கேயுமே திமுக காரங்க பேசவே இல்லை. திமுகவுடைய அதிகாரப்பூர்வ கருத்தா எங்கேயுமே பேசப்படவில்லை. அண்ணனை அமைச்சராகணும் அப்படின்னு கட்சி விரும்பிச்சு, இளைஞர்களுடைய முகமாக கட்சிக்கு ஒருவர் தேவைப்படுகிறார், அதற்கு சரியான நபராக அண்ணன் தான் இருப்பாருன்றத கட்சி தொண்டர்கள் நம்புனாங்க, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் நம்புனாங்க. அதை தலைவர்கிட்ட சொன்னாங்க, தலைவர் அந்த முடிவை எடுக்கிறார். அண்ணன் பதில் சொன்ன மாதிரி தான் இங்க துணை முதல்வர்களா இல்ல அத்தனை அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையா இருக்க போறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாரு. தலைவருடைய கருத்தும் இதுதான் இருக்கு. அதனால இதை வச்சுட்டு அரசியல் ஆதாயம் தேடுறது, தொடர்ந்து குடும்ப கட்சி குடும்ப அரசியலின் ஒரு பதிவு செய்வதற்காக ஒரு செய்திகளை உருவாக்குபவர்கள் செய்யற வேலை தான்.
இல்ல
ஆனா
இல்ல அப்படி சொல்ல, நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம்னா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சூறாவளி பிரச்சாரம், ஒரு கவர்ச்சி பிரச்சாரம் செய்வதற்கு அமைச்சர் உதயநிதி தேவைப்படுகிறார் அப்படின்ற ஒரு விவாத பொருள் இருந்தது. அவர் வந்து எப்படின்னா ஓரளவுக்கு வந்து 40 தொகுதிகளிலும் ஒரு தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறார், அதுக்கு ஒரு அந்தஸ்தோடு களமிறங்கினா நன்றாக இருக்கும் என்ற ஒரு பார்வை. அல்லது ஒருவேளை நான் கேள்வியா கேட்கிறேன், இணையதளங்களில் வந்த செய்தியின் அடிப்படையில் யாரும் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கல, நீங்க சொல்ற கருத்துக்கள் வந்து மாறுபடலாம். ஆனால் ஒருவேளை இப்போது இல்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அவருக்கு மீண்டும் அந்த துணை முதலமைச்சர் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறதா?
அவர் துணை முதல்வர் ஆக வேண்டும் என்று கட்சியில நிறைய பேர் விரும்புறாங்க. அந்த முடிவை தலைமை தான் எடுக்கும். அதற்கான தகுதி அண்ணனுக்கு இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. அவருடைய பணிகள் அந்த மாதிரி இருக்கு. இப்போ கேலோ இந்தியா திட்டமா இருக்கட்டும், இல்ல இதுக்கு முன்னாடி ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ்ன்றது மினிஸ்ட்ரி அவர் கையில தான் இருக்கு. அதுலதான் வந்து இந்த விலையில்லா திட்டங்கள் நிறைய வருது, சமூக நல திட்டங்கள் வருது, மகளிர் உரிமை தொகை வருது. இது எல்லாமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தன்னை ஒரு அமைச்சராக ப்ரூவ் பண்ணிட்டார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பல இப்ப ஹாக்கி உதாரணத்துல வந்து ஹாக்கி சாம்பியன்ஷிப் நடந்துச்சு, அது நடத்தவே முடியாதுன்னு சொன்ன சூழல். கடந்த 10 வருஷத்துல அந்த ஸ்டேடியமே வந்து பயன்பாட்டுல இல்லாம இருந்ததை 45 நாட்களில் சர்வதேச தரத்துக்கு உயர்த்தினது. அதன் மூலமாக பல இன்டர்நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்தது. இந்த மாதிரி பல முயற்சிகளின் மூலமாக அவர் தன்னுடைய ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டராக தன்னால் நிர்வாகம் செய்ய முடியும் அப்படின்றத மக்கள் மத்தியில நிரூபிச்சிட்டாரு. கட்சிக்காரங்களுக்கு விருப்பம் அவருடைய எலிவேஷன் வரணும்ன்றது. ஆனா அது எல்லாம் தலைவர் முடிவு பண்ணுவார், மூத்த நிர்வாகிகள் முடிவு பண்ணக்கூடிய விஷயம். அது வந்து ஜனநாயக முறைப்படி செயல்படக்கூடிய இந்த அமைப்பு அதற்கான நேரத்தில் முடிவெடுக்கும். ஆனா இன்னைக்கு அந்த காலத்துக்கு வந்து இந்த வாரிசு அரசியல்ன்ற ஒரு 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 டாபிக்குள்ள திமுகவை ஃபிக்ஸ் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட அந்த முயற்சி, அந்த முயற்சிக்கு ரொம்ப தெளிவா அண்ணன் பதில் சொல்லிட்டார், முதல்வரும் கடிதம் எழுதிட்டார். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அடுத்த நம்பிக்கையாக உதயண்ணன் மட்டும்தான் தெரிகிறாருன்றது கட்சிக்காரர்களுடைய விருப்பமாக, தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்குது. கட்சி தொண்டர்கள் விரும்புவதை தலைமை செய்யும், அதற்கான நேரம் எப்போன்றது தலைமை முடிவு பண்ணும்.
எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து பல்வேறு அரசியல் கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி.